பல ஜெர்மனியர்கள் இரண்டாம் தர குடிமக்களாக உணர்வதாக ஒரு புதிய கணக்கெடுப்பு காட்டுகின்றது. மொத்த ஜெர்மனியர்களில் சுமார் நாற்பது சதவீதமானோர் இவ்வாறு உணர்வதாக குறித்த கணக்கெடுப்பு சுட்டிக்காட்டுகிறது. கிழக்கு ஜெர்மனியில் இந்த எண்ணிக்கை நாற்பத்தெட்டு சதவீதமாக உள்ளது. அவர்களில் முப்பது ஆண்டுகளுக்கும் மேலாக அங்கீகரிக்கப்படாததால் இவ்வாறு உணர்வதாக அறக்கட்டளை ஒன்று கூறுகிறது. இடம்பெயர்வு பின்னணியை கொண்டவர்களும் இந்த மனநிலையிலேயே இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இது சமூகத்திற்கு ஒரு எச்சரிக்கை அறிகுறி என நிபுணர்கள் கூறுகின்றனர். இடம்பெயர்வு பின்னணி கொண்டவர்கள் அரசாங்கத்தில் தங்களை யாரும் பிரதிநிதித்துவப்படுத்தாத போது இது போன்ற நிச்சயமற்ற தன்மையை உணரலாம். கிழக்கு ஜெர்மனி மற்றும் கிராமப்புறங்களில் மேற்கு அல்லது நகர்ப்புறங்களை விட பன்முகத்தன்மை குறைவாக உள்ளது. இந்நிலையில் ஜெர்மன் முழுவதும் இந்த பாதுகாப்பின்மை உணர்வு வளர்ந்து வருவதாக நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். அத்துடன் மக்களுக்கு அரசாங்கம் மற்றும் நிறுவனங்கள் மீதான நம்பிக்கை குறைந்து வருகிறது. மேலும் அரசியல்வாதிகள் பெரும்பான்மையினரை விட சிறுபான்மையினர் தொடர்பில் அதிகம் அக்கறை காட்டுகிறார்கள் என பலர் நினைக்கின்றனர். இந்நிலையில் முடிவுகளை எடுக்கும் போது மக்களின் பரிந்துரைகளை கேட்பது நிச்சயமற்ற தன்மையை குறைத்து அவர்களின் நம்பிக்கையை வளர்க்க உதவும் என தெரிவிக்கப்படுகிறது.